ஆக்டர் ஹிருத்திக் ரோஷனுடைய war 2 திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த படத்துக்கான Duration எவ்வளோ இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில படத்துக்கான Duration வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 5 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு நியூஸ் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா படத்தை சென்சார் பண்ணல, இப்பதான் சென்சார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி நாளைக்கு இல்லைன்னா நாலா நாளைக்கு இந்த படத்துக்கான எக்ஸாக்ட் Duration எவ்வளோ அப்படிங்கிறது அபிஷியலா கன்ஃபார்ம் செய்யப்படும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 5 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ ஒருவேளை இந்த நியூஸ் உண்மையா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அப்போ YRF spy யூனிவர்ஸ்ல ஒரு பெரிய திரைப்படமா இதுதான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இந்த YRF spy யூனிவர்ஸ்ல எந்த திரைப்படம் 3 மணி நேரத்தை எட்டினது கிடையாது. ஸோ ஒருவேளை இந்த படம் வந்து 3 மணி நேரம் 5 நிமிஷம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இதுதான் பாத்தீங்கன்னா YRF யூனிவர்ஸுடைய ஃபர்ஸ்ட் இவ்வளவு பெரிய Duration இருக்கிற திரைப்படமா இருக்கும். ஸோ இந்த படத்து கூட ஆகஸ்ட் 14 தேதி ரிலீஸ் ஆக போற coolie படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துக்கான டியூரேஷனுமே இதே மாதிரி சிமிலர் தான். ஆனா 2 மணி நேரம் 50 நிமிஷம் தான் அந்த படத்துடைய Duration. ஸோ அந்த படமே இன்னும் சென்சார் செய்யப்படல. ஆனா 2 மணி நேரம் 50 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நியூஸ் வந்திருந்தது, நம்ம கூட வந்து சொல்லியிருக்கோம். ஸோ Duration வைஸ் பார்க்கும்போது ரெண்டுமே சிமிலரா தான் தெரியுது. ஸோ ஸ்கிரீன் பிளே வைஸ் எந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படம் வெற்றி அடைய போகுது, எந்த படம் தோல்வி அடைய போகுது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.